சிந்தன் சார்கிட்ட வந்து கருத்துக்களை மட்டும் கேட்டு வந்துடுறேன். திரு சிந்தன் அவர்கள், உங்களுடைய கூட்டணி தலைமை வந்து தேநீர் விருந்தில் பங்கேற்கிறாங்க, நீங்கள் பங்கேற்கல ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திராவிடம் சார்ந்து ஆளுநர் அவர்களுடைய பார்வை.
இல்லை, தமிழ்நாடு அரசாங்கம் பங்கெடுக்குதுன்னு தமிழ்நாடு அரசாங்கம் முடிவெடுத்திருக்கு. திமுக பங்கெடுக்கவில்லை என்பதை மக்களிடம் அறிவித்திருக்கிறது. இப்போவும் அவங்க சார்பாக அவங்க பேசிட்டாங்க, அதில் பேச ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த ஆளுநர் சில விவாதங்கள் கட்டமைக்க கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதுக்காக புதுசாக ஒரு விவாதத்தை அவர் உருவாக்குறாரு. இந்த நாட்டோட ஒற்றுமைன்னு சொன்னால் ஒற்றுமைங்கிறதுக்கு தனியாக ஒரு அர்த்தம் கிடையாது. ஒன்று, என்னுடைய பொருளாதார நலன் இந்த நாட்டில் ஒன்றிய ஆட்சியில் ஏதோ ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டிருக்கணும். இல்லைன்னா என் மக்களோட நல்வாழ்வு நல்லிணக்கம் ஒன்றிய ஆட்சியினால் பாதிக்கப்படாமல் இருக்கணும், ஒன்றிய ஆட்சியினால் மேம்படணும். இது ரெண்டு தான். பாஜக இந்த ரெண்டு விஷயத்தில் தமிழ்நாட்டை எப்படி நடத்துதுன்னு பார்த்தா பிரிவினை யார் பேசுகிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ தமிழ்நாட்டுக்கு தேவையான ரயில்வே திட்டங்கள் பிப்ரவரி மாத பட்ஜெட்டில் அறிவித்த தொகையை நீங்கள் தேர்தலுக்கு பிறகு வரக்கூடிய பட்ஜெட்டில் குறைக்கிறீங்க, தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை மட்டும் குறைக்கிறீங்க. இப்போ தமிழ்நாடு கேள்வி கேட்குது, தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை நிதியை குறைக்காதீங்க, இந்த பிங்க் புக்கை ஏன் வெளியிடலைன்னு சு வெங்கடேசன் திரும்ப திரும்ப கேட்டார். அதுக்கான அர்த்தம் இப்போ தான் தெரியுது.
நேற்றைய தினம் தான் வந்திருக்கு.
அப்போ என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுடைய பொருளாதார நலனை பாதிக்கிற இடத்துல பாஜகவுடைய ஒன்றிய ஆட்சி இருக்கிறது.
ம்
எனவே இந்தியாவின் ஒற்றுமையை சீர்கெடுக்கிற ஒரே கட்சி பாஜக தான்.
சரி.
ரெண்டாவது, இந்த மக்கள் ஒற்றுமை அப்படின்னு வந்தோம்னா இந்த நாட்டை ரெண்டு நாடுகளாக பார்த்த தத்துவம் கொள்கை யாரோடது?
ம்
இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் ஆளுநர் தன்னுடைய தாய் அமைப்பான ஆர்எஸ்எஸ்ஐ விமர்சிக்க தயாரா?
சரி.
ஏன்னா தேசிய கொடியை கூட ஏற்ற மாட்டேன்னு தானேங்க பல வருஷம் இருந்தீங்க.
ம்
உங்களுடைய அலுவலகத்தில், ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் தேசிய கொடியை ஏற்றுவதை ஒரு போராட்டமாக சிலர் செஞ்சாங்க.
சரி.
அதுக்கு பிறகுதான் இவங்க வந்து இல்லை இல்லை இதை நம்ம விட்டோம்னா நாம் இந்த கொடியை புறக்கணிக்கிறோங்கிற உண்மை தெரிஞ்சிரும்னா அதுக்கு பிறகு தேசிய கொடியை ஏற்றுக்கிறோம்னு அறிவிச்சாங்க.
சரி.
புரிஞ்சுக்குங்க ஆர்எஸ்எஸ் உடைய தத்துவத்தை.
மெய்யப்பன் சார், நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா சார் இது?
இல்லை இருங்க, முழுசா பேசுறேன் நான். இந்த நாட்டை இரு நாடுகள் கொள்கை என்று பேசின ரெண்டு இயக்கங்கள்ல ஒரு இயக்கங்க ஆர்எஸ்எஸ். நாங்க இப்ப இந்தியா எல்லோருக்குமான நாடு என்பதை பிரிவினையை தாண்டி பாதுகாத்து இன்னைக்கு வந்து உலகத்திலே அதிகமான சிறுபான்மை மக்கள் இங்க வாழ்றாங்க, பெரும்பான்மையாக இந்துக்களும் வாழ்றாங்க. ஆனா இந்தியர் என்கிற உணர்வு என்று வரும்போது மதத்தை தள்ளி வச்சுட்டு என் மக்கள் என்று மக்கள் ஒற்றுமையாக இணைஞ்சு நிற்கிறோம். வேற்றுமையில் ஒற்றுமைன்னு நம்ம எல்லாருக்கும் அர்த்தம் தெரியும்.
சரி.
ஆனா பாஜக அதை கெடுக்குது. அங்கதான் சொல்றேன், ஒரிசாவில் தேர்தல் நடந்தா நீங்க பிரதமர் என்ன பேசினாரு, அமித்ஷா என்ன பேசினாரு, அதெல்லாம் இருக்கட்டும். பாஜக கட்சியா ஒரு விளம்பரம் வெளியிட்டுச்சு. அந்த விளம்பரத்தை உங்களுக்கெல்லாம் ஒரு உண்மையிலேயே நேர்மை இருக்கும்னா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போட்டு காட்டுங்க.
ம்
நீங்க அங்க அரசியல் கட்சியை விமர்சிக்கிறது வேற. ஒரிசாவில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் அதிகாரி ஆகிறாரு, அவரை கேவலப்படுத்துறேன்னு இந்த நாட்டு மக்களோட உணவு பழக்கத்துல இருந்து உடை பழக்கம் வரைக்கும் அத்தனை அவமதிச்சு அதுல வாங்கின ஓட்டுல தான் நீங்க இன்னைக்கு பிரதமர். உண்மையை சொல்லுங்க.
அப்ப இவ்வளவு கேவலமா அரசியல் செய்வேன், அதிகாரத்துக்கு வரதுக்காக இந்த நாட்டை எப்படி வேணாலும் துண்டாடுவேன்னு சொல்ற ஒரு கட்சி, அந்த கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துற ஒரு ஆளுநர் இப்படி பேசுவார் என்று சொன்னால் இதை கண்டிப்பதற்கும் துப்பில்லாத ஒரு கட்சி பாஜக தான். மற்ற எல்லாரும் கண்டிப்போம்.
ம்
பாஜக கிட்ட இருந்து ஒரு குரல் வந்திருக்குமா? இந்த நாட்டை ஐம்பது ஆண்டு ஆண்ட ரெண்டு கட்சிகளுடைய கொள்கை, அதை கூட விடுங்க. தேசிய தேசிய கீதம் இருக்குல்ல, அதுல இந்த நான்கு மாநிலங்களை சேர்த்து திராவிடம்னு தானே சொல்றீங்க. அப்ப இந்த வார்த்தையை நீங்க வந்து பிரிவினையோட சம்மந்தப்படுத்துறீங்கன்னா பாஜக இதை கண்டிக்குமா?
ம்
இந்த வார்த்தையோ இந்த கொள்கையோ பிரிவினையோட சம்மந்தப்படுத்தி பேசுவது என்பது நீங்க அப்போ உங்களோட அரசியல் என்ன? ரெட்டை நாக்கு, இந்த பக்கம் ஒரு நாக்கை காட்டுறோம், அதுக்கு வந்து ஆளுநர் அவருக்கு அதிகாரத்தை கொடுப்பீங்க, பின்னால எல்லா சப்போர்ட்டையும் கொடுப்பீங்க, இன்னொரு பக்கம் கட்சியை நடத்துவீங்க, கட்சியில வச்சுக்கிட்டு இந்த நாடு முழுக்க திராவிடர்கள் தான், நானே திராவிடம் தான்.
சரி. ம் ம்
எத்தனை நாக்கு உங்களுக்கு? நாங்க சொல்வது என்னன்னா, இந்த நாட்டில் பிரிவினையை விதைப்பதும் முன்னெடுப்பதும் ஆர்எஸ்எஸ் தான், BJP தான்.
ம்
இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வேறுபாடு கிடையாது.
சரி.
என்னன்னா, ஆர்எஸ்எஸ் உடைய தத்துவத்தை சொன்னா மக்கள்கிட்ட அம்பலப்பட்டுருவோம்னு அப்பப்ப வேஷம் போடுறதுக்கு BJP.
ம்
ஆனா ஒடிசாவிலையும் தெரிஞ்சிருச்சு, india முழுவதும் திரும்ப திரும்ப நம்ம ஒண்ணு இல்லை, தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரணம் இப்ப வரைக்கும் பாஜகவிடம் இருந்து கோரிக்கையாவது BJP கிட்ட வச்சிருக்கீங்களா? உங்க உங்க modi கிட்ட?
சரி.
அப்புறம் வாங்க ஒற்றுமையை பத்தி பேசுங்க. உங்க நாட்டு தலைவர், உங்க கட்சியோட தலைவர் என் நாட்டுக்கும் தலைவர், என்னுடைய மாநிலத்துக்கு ஒரு அநீதி இழைக்கிறார், நாங்கெல்லாம் வந்து அநீதின்னு சொல்றோம், நீங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணுங்களேன், ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்களேன், தமிழ்நாட்டுக்கு கூடுதல் நிதி கொடுக்க சொல்லி.
சரி.
மெட்ரோ திட்டத்துக்கு ஒரு ரூபா ஒதுக்கலைங்க. அறுபதாயிரம் கோடி ஒரு மாநிலம் எப்படி செலவு பண்ண முடியும் சென்னை மெட்ரோவுக்கு?
ம்
இந்த கேள்வியை annamalai நாளைக்கு கேட்கட்டும், நாளைக்கு கேட்கட்டும், ஒரு ரூபா ஒதுக்க சொல்லி கேட்கட்டும், வேற அதிகமா வேண்டாம், ஒரே ஒரு ரூபா ஒதுக்க சொல்லி கேளுங்க. எந்த மெட்ரோவும் மாநில அரசே இந்தியாவில் நிறைவேற்றவில்லை.
சரி.
எந்த இந்த இந்த மாநிலத்துல இதை விட அதிகமான ஜிடிபி குஜராத்தில் இருக்குன்னா குஜராத்தில் கட்டுற மெட்ரோவுக்கு கூட ஒன்றிய ஆட்சி காசு கொடுக்குது. ஆனா தமிழ்நாட்டு மெட்ரோவுக்கு காசு தரமாட்டேன்னு சொல்ற ஒரு ஒன்றிய ஆட்சி ஒற்றுமைக்காக நிக்குதுன்னு சொன்னா கேட்கிற தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது.
நீங்க
நெறியாளர் அனுமதியோட ஒரே ஒரு விஷயம், அதாவது இந்த சர்டிபிகேட் விஷயம் சொல்றாங்க பாருங்க. பீகார்ல ஒரு பட்ஜெட், பீகாருக்கு பட்ஜெட்ல வெள்ள நிவாரணத்துக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கும் போது அங்க மழையே வரல.
சரி.
நீங்க நிதி ஒதுக்க வேண்டிய விஷயத்துக்கு நிதி ஒதுக்கிறதுக்கு சர்டிபிகேட் எங்கிருந்து பிரச்சனை வருதுன்னா அரசுடைய மொழி அது.
சரி.
நீங்க ரெண்டா நான் ஆல்ரெடி கட்டிக்கிட்டு இருக்கேன், இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டடம் கட்டுமான பணிகள் மெட்ரோ ரயிலில் நடந்துகிட்டு இருக்கு.
அரசு கேட்டி கூட மொழிங்கிறீங்களா? சரி.
ஒன்றிய அரசின் ஒப்புதல் இல்லாம கட்டுமான பணியை தொடங்க முடியாது. ஆனா சர்டிபிகேட் இல்லைன்னு இல்லாத ஒன்றை கண்டுபிடிக்கிறார்ல.
சரி.
சரி, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு செங்கல் மட்டும் வச்சிருக்கீங்களே, பணம் ஜப்பான்ல இருந்து வரணும் நீங்களே, அது என்ன சர்டிபிகேட் அது? அப்ப நீங்க சர்டிபிகேட் கொடுக்கலையா ஜப்பானுக்கு? என்ன பதில் இது?
மக்களுக்கு நிதி வேணும்.
சார் சுருக்கமா மெய்யநாதன் சார் சுருக்கமாக சொல்லுங்க.
சென்னையில வெள்ளம் வந்தது, நிவாரணம் ஏன் கொடுக்கல? இது பச்சையான கேள்வி, பதில் சொல்லணும்.
முப்பது செகண்ட் சுருக்கமாக முடிச்சு.
ஆ, அதாவது நாட்டின் ஒற்றுமை என்று சொன்னால் அது பாஜகவை எதிர்ப்பது என்கிற புள்ளியில் இணைந்திருக்கிறது. ஸோ தமிழ்நாட்டில் பாஜகவை ஒரு துளி கூட நுழைய விடக்கூடாது. ஏன்னா ஒரு விவாத அரங்கில் ஒரு கருத்தை மறுக்கலாம், கொஞ்சம் ரசபாசமாக போச்சு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் டக்குன்னு மனுஷபுத்திரன் அவரை பார்த்து இப்போ இந்த மதத்தின் காரணமாக பேசுகிறீர்கள்னு சொல்கிறதை ஏற்றுக்க முடியாது.
அது
என்னோட இறுதி கருத்தை பயன்படுத்தி தயவு செய்து இது போன்ற வாதங்களை ரவீந்திரன் துரைசாமி பேசக்கூடாதுன்னு நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
சரி, அது மதத்தின் பெயரால் த
இல்லை, அப்படி
நான் நானும் கருத்து சொல்றேன்.
தனிப்பட்ட தனிப்பட்ட
சொல்லக்கூடாது,
இல்லை இல்லை பதினெட்டு மூணு இருபத்தொன்னு
முறையில் பேசுறது தவறு தான்.
அப்படி சொல்லக்கூடாது சார்.
அது போனா அது போனா இருபது தான்.
நீங்கள் முதல்ல அதை அதை பின்னுக்கு வாங்கிட்டு பிறகு பேசுங்க.
ஓகே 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 அதை ஒத்துக்கல நான் சூழ்நிலை தான் காரணம். திமுக
அது
தனிப்பட்ட முறையில் அந்த அத்தகைய
ஸ்டாலினே ஒத்துக்கிடுறத நீங்க ஒத்துக்கிடாதுக்கு
வேற, அது வேற,
தாக்குதல்கள் தவிர தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
பின்னணி இதுன்னு சொன்னேன். அவர் கருத்தை நான் ஏத்துக்கிறேன்.
அது.